மல தோத்துடுவோம்னு பயந்துட்டியா மல? பாஜக தலைவரை புரட்டி எடுக்கும் திமுக. அரசியலுக்கு அண்ணாமலை புதுசு என்றால் ஒருத்தனும் நம்ப மாட்டான். காரணம், நாடாளுமன்ற பிரச்சார நேரத்தில் தினம் தினம் தன்னை ப்ரொமோட் செய்து கொள்ள அவர் செய்த ட்ரிக்ஸும் அடித்த லூட்டிகளும் ஐயோ அம்மா ரகங்கள். இந்நிலையில் தேர்தலுக்கு பின்னும் தன்னை விளம்பர வெளிச்சத்தில் வைத்துக் கொள்ள அவர் துடிக்கிறாரோ என்று ஒரு டக்காலட்டி பரபரப்பை கிளப்பிவிட்டுள்ளனர் அரசியல் விமர்சகர்கள். அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மிக அதிகம் கவனிக்கப்பட்ட தொகுதியாகி போனது கோவை. காரணம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கே போட்டியிட்டதுதான். நள்ளிரவு ஆர்ப்பாட்டம், திமுகவினரோடு சண்டை, மீடியாவோடு உரசல் என்று பிரச்சார நாட்கள் அத்தனையிலும் மல சம பிஸியாகத்தான் வைத்திருந்தார் டோட்டல் ஏரியாவையும். வாக்குப்பதிவு முடிந்துவிட்டால் மல சென்னைக்கு மலையேறி விடுவார் என்ற எதிர்பார்ப்பு நம்பியிருக்க அன்னைக்குதான் மெகா பட்டாசை பற்ற வைத்தார் அண்ணாமலை. அதாவது ராம்நகரில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் வாக்குப்பதிவை பார்வையிட வந்தார் அண்ணாமலை. அப்போது கோவை லோக்சபாவில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன என்று அண்ணாமலை சொன்ன புகார் டெல்லி வரை கிளியாகியுள்ளது. நாம் அண்ணாமலையிடம் இந்த விவகாரம் பற்றி கேட்டபோது, அதாவது நான் திட்டமிட்டு தீய செயல்களை செய்யறதுல உலகளவில் பெயர் போன கட்சி திமுக. அந்த புத்தியை இந்த தேர்தலிலும் காட்டியுள்ளார்கள். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு கவுண்டம்பாளையம் தொகுதியின் அங்கப்பா பள்ளியில் உள்ள ஒரு ஓட்டுச்சாவடியில் 830 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதை எப்படி ஜீரணிக்க முடியும்? பட்டியலில் இருந்த பெயர்கள் எப்படி, எந்த அடிப்படையில் நீக்கப்பட்டிருக்கிறது? தேர்தல் கமிஷன் நியாயமாதான் நடந்திருக்குதான்னு கேள்வி எழுகிறதுங்க. கடும் வெயிலையும் பொருட்படுத்தாம மக்கள் மிக ஆர்வமா ஓட்டளிக்க வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உரிய பூத்ல ஓட்டு இல்லைன்னு சொல்லி ஏமாத்தப்பட்டிருக்காங்க. உங்க பெயர் லிஸ்ட்ல இல்லைன்னு ஓட்டுரிமை மறுக்கப்பட்டவங்க ஒன்றும் புதிய வாக்காளர்கள் இல்லைங்க. காலங்காலமா ஓட்டு போட்டுட்டு இருக்கவங்களுக்கு கூட லிஸ்ட்ல பேர் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓட்டுச்சாவடியில மொத்தம் இருக்கிறதுல 7ல இருந்து 0% நீக்கிட்டு ஓட்டுப்பதிவு நடத்துறது எப்படி நியாயமான தேர்தலா இருக்க முடியும்? இந்த விவகாரத்துல திமுகவினர் அரசியல் தலையீடும் சூழ்ச்சியும் இருக்குதோன்னு சந்தேகம் வருது. அதாவது தாமரைக்கு வாக்களிப்பார்கள்னு நினைக்கப்படுற பலரோட வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்குது. பல்லடம், சூலூர் உள்ளிட்ட பல இடங்களில் பாரம்பரியமாக பாஜகவை ஆதரிக்கிறவங்களுக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்குது. கழுகு பார்வையில் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 20 பெயர்கள் இல்லை. இப்படி பல அநீதிகள். அதனால்தான் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் மறு வாக்குப்பதிவு கேட்கிறோம் என்று முடித்தார். இதேபோல் நீலகிரி லோக்சபாவிலும் குன்னூர், ஊட்டி தொகுதிகளில் பலரது பெயர்கள் லிஸ்டில் இல்லை என்று சொல்லி வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக அத்தொகுதி பாஜக வேட்பாளரான எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் அண்ணாமலை முழுக்க முழுக்க சுய விளம்பரத்துக்காகத்தான் இந்த 1 லட்சம் பெயர்களை காணும் எனும் பூதத்தை கிளப்பியுள்ளார் என்கிறார்கள் சில அரசியல் பார்வையாளர்கள். மேலும் திமுகவும் இந்த விவகாரத்தில் அண்ணன் பயந்துட்டாப்படி, அதான் உளர்றாரு, மலை பயந்துட்டியா மலை என்று விளாசி எடுத்து வருகின்றனர். என்ன வெங்காயத்துக்கு ஓட்டிங் மிஷின் வச்சிருக்கீங்க? அதிகாரிகளிடம் அதகலம் பண்ணிய மன்சூர். சினிமாவில மட்டும் இல்ல, அரசியலையும் செம அராஜதான் மன்சூர் அலிகான். மக்களுக்காக குரல் கொடுக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பண்ற அட்டூழிய அட்ராசிட்டிகள்லாம் அசாதாரணமானது. அந்த வகையில இன்னைக்கு வேலூர்ல வாக்களிப்பு மையங்கள்ல எக்கச்சக்க பஞ்சாயத்தை பண்ணி பரபரப்பு கிளப்பி விட்டுருக்காரு.